வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல், நாற்று விடுதல், பல்வேறு விவசாய பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 26 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இது ஒரு விவசாயிகளுக்கு அச்சத்தை போக்கும் வகையிலும் வழிகாட்டும் வகையிலும் இந்த அறிக்கை அமையும். இறுதி வரை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வந்த கேள்விகளை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சார் வெப்பச்சலன இடிமழை பொழிவு அடுத்த வாரத்தில் தொடங்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அது ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவிலே பெய்யும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். எங்கள் ஊருக்கு பெய்யுமா? கொல்லிமலைக்கு பெய்யுமா? இதேபோல் கடந்த சுற்றின் மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவு சொன்னீர்கள். அப்பொழுது எங்களுக்கு பெய்யவில்லை, அவசரப்பட்டு அறுவடையை செய்துவிட்டோம். இப்பொழுதும் அப்படி இருக்குமா? கடந்த சுற்று மழைப்பொழிவு எங்களுக்கு மட்டும்தான் ஒதுக்கியது. ஆனால் அருகில் உள்ள ஊர்களுக்கு கனமழை பொழிந்திருக்கிறது. கடலூர் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் பல்வேறு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆனால் எங்களுக்கு ஒதுக்கியது இந்த சுற்றின் மழைப்பொழிவு பொழியுமா? தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளுக்கு எப்படி இருக்கும்? தென்மேற்கு பருவமழை உச்சபட்ச தீவிரமாக இன்றைக்கு இருக்கிறது, எங்களுக்கு போதும் என்ற அளவிற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மக்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த மழை எப்பொழுது விலகும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆக விலகும் என்று எதிர்பார்ப்பவர்களுக்கும் மழை வரும் என்று எதிர்பார்ப்பவர்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் விலகும் மழை சமவெளி பகுதிகளில் வங்கக்கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களிலே இடிமழை பொழிவை தீவிரமாக்கப் போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இடிமழை பொழிவு என்பது மாலை இரவு மழைதான். எங்கே பெய்தாலும் அரை மணி நேரம், அதிகபட்சமாக ஒரு மணி நேரத்திற்கு மேல் இருக்காது. சற்றே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் கோடை கால மழைப்பொழிவு எப்படி இருந்தது என்று. ஆனால் இந்த ஆண்டு கோடை மழை கூடுதலாக இருந்தது, வெயில் தணிவாக இருந்தது. அதாவது மேற்கிலிருந்து மழை வரும், உங்கள் ஊருக்கோ அல்லது உங்கள் அருகில் உள்ள ஊருக்கோ பெய்துவிட்டு அப்படியே கிழக்கு நோக்கி போய்கொண்டே இருக்கும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதிகபட்சமாக பொழியும். பெரும்பாலும் கால் மணி நேரம் அரை மணி நேரத்திற்கு மேல் அந்த மழைப்பொழிவு இருக்காது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு கொடுக்கும்.
இதற்கு காரணம் என்னவென்றால், தென்மேற்கு பருவமழை எப்பொழுதெல்லாம் தீவிரம் குறையுமோ அப்பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவு தலையெடுக்கும். நாளையுடன் தென்மேற்கு பருவமழை, அதாவது இன்றைக்கு உச்சபட்ச தீவிரமாகி நாளை மாலைக்கு பிறகு தீவிரம் படிப்படியாக குறைய 28ஆம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக குறைந்து 29ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் மேற்கு காற்று மெல்ல நகரும் காற்றாக மாறி மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும் வகையில் காற்று சுழற்சிகள், அதாவது தரைப்பகுதிகளில் வெப்பம் அதிகமாகி தரைப்பகுதியை நோக்கி மாலை இரவு காற்று வந்து தரைப்பகுதிகள் குவிய இடிமழை மேகங்களை உருவாக்கப் போகிறது. இதன் அடிப்படையில் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் 29 தேதிக்கு மேலே 2ஆம் தேதிக்குள் ஆங்காங்கே கிடைக்கும். படிப்படியாக அந்த மழைப்பொழிவு அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் 2ஆம் தேதியிலிருந்தும் 3, 4, 5 தேதியெல்லாம் தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்க போகிறது. கண்டிப்பாக வரக்கூடிய 29ஆம் தேதிக்கு மேல் படிப்படியாக மாலை இரவு மழைப்பொழிவு என்பது உறுதி. 2ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாகிவிடும். 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 தேதியெல்லாம் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்கும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் பகுதியெல்லாம், அதாவது விரிந்து பறந்து அகன்ற பரப்பு இருக்கக்கூடிய, அதாவது கன்னியாகுமரியை விட வடக்கே வர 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 பரப்பு விரிந்து இருக்கும். அதாவது கேரளாவில் நுழையக்கூடிய காற்று மெல்ல நகரும் காற்று மாலை வந்து சென்னை அடையும் அளவிற்கு மிக மெல்ல நகரும் காற்றாக இருக்கும். அதே போல் ஆனால் கன்னியாகுமரி நுழைந்தால் உடனடியாக கடலுக்குள் போயிடும். அது வந்து மழை கடலில் தான் கிடைக்கும். ஆக காலை புறப்பட்டு மாலை கிடைக்கும் வகையில் எந்த அளவுக்கு பறந்து விரிந்திருக்கிறதோ அந்த இடத்துல தான் மழை மாலை இரவிலே கிடைக்கும். மத்திய மாவட்டங்கள் எல்லாம் மதியம் கிடைக்கும், உள் மாவட்டங்கள்ல எல்லாம் மதியம் கிடைக்கும். டெல்டா மாவட்டங்கள் வடகடலோரெல்லாம் மாலை இரவிலே கிடைக்கும் மழை. ஆங்காங்கே ஆங்காங்கே அரை மணி நேரம், அதிகபட்சமாக 1 மணி நேரம் மழை பொழிவை கொடுக்கும். இதில் பல்வேறு இடங்களில் வெங்காய அறுவடை இருக்கிறது என்ற கேள்வி வினா எழுப்பி இருக்கிறீர்கள். அதுவும் வெங்காயத்திலையும் விதை வெங்காயம், அதாவது இந்த பருவத்தில் வெங்காயத்தை விதைக்காக எடுத்து வைத்து அடுத்த பருவத்திற்கு பயிரிடுவதற்கான விதை வெங்காயம், அதை மிக நேர்த்தியாக எடுத்து பக்குவமாக பாதுகாக்க வேண்டிய தருணம் இது. அது மழை பொழியுமா என்று கேட்டிருக்கிறீர்கள். ஒன்றே ஒன்று தான் சொல்ல வேண்டும், ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழியும். உங்கள் ஊரில் மழை எந்த நாளில் வேணாலும் பெய்யலாம். 29ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும் பொழுது அது 2ஆம் தேதிக்கு மேல் பரவலாகி 2ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டங்களில் மாலை இரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். எப்போ வந்தாலும் ஒரு முறை தான் மழை. மேற்கிலிருந்து வரும் 6 மணிக்கு வந்துச்சா 6:30 மணி வரைக்கும் பெஞ்சிட்டு போயிடும், மீண்டும் வராது.
6:30 மணிக்கு வருதா 7 மணி வரை பெய்து விட்டு போய்விடும். உள் மாவட்டங்களில் மதியம் வரலாம். ஒரு 2:30 மணிக்கு வருதா 3:30 மணி வரைக்கும் பெய்து போயிடும். சில மாவட்டங்களில் இரவு கூட பெய்யலாம். அது எப்போ வந்தாலும் அரை மணி நேரம் 1 மணி நேரம் வரைக்கும் நீடித்திருந்து போகும். அந்த நேரத்தில் நீங்கள் மூடி பாதுகாக்கணும். பொதுவாக வெங்காயத்தை மூடி வைக்கக்கூடாது என்பது ஒரு இது. ஆனால் மூடி பாதுகாப்பது 1 மணி நேரம் மூடி வைக்கலாம், மழை சாரல் படாத அளவிற்கு. அந்த மழை வரும்பொழுது சாரல் படாத அளவிற்கு மூடி பாதுகாத்து மழை விட்டதும் திறந்து வைக்க வேண்டும். அப்படி இருந்தால் உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நாள் முழுவதும் தான் வெந்து போய்விடும், அதுவும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆகவே மழைச்சாரல் படாத அளவிற்கு உங்களுடைய அனைத்து விளைபொருட்களையும் பாதுகாத்திட வேண்டும், அவ்வளவுதான். இது நாள் முழுவதும் பெய்யும் மழைன்னா தான் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும். அப்படிப்பட்ட அச்சம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அறுவடை செய்யலாம். கடும் வெயில் இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் ஆகஸ்ட் 16ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் தடா அருகே முதல் நாள் 16ஆம் தேதி படும். 17ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி எல்லாம் சென்னை திருவள்ளூர் ஒட்டி 17, 18 என்று வந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி குமரிமுனையை விட்டு விலகும். செப்டம்பர் 21 நிலநடுக்கோட்டுக்கு போகும். அந்த வழித்தடத்தில் தமிழ்நாட்டிலே ஆகஸ்ட் 16 செப்டம்பர் 1 வரை சூரியன் குத்துக்கதிர் விடும். அதுக்கு முன்பே ஆந்திர பிரதேசத்துக்கு வரும்பொழுதே தமிழ்நாட்டில் வெயில் அதிகரித்திரும். அதன் காரணமாகத்தான் தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும், காற்று திசை மாறி இருக்கும் என்பதனால தென்மேற்கு பருவ சாரல் ஈரப்பதம் இல்லாத காற்றாக வரும் என்பதனால வெயில் அதிகமாக இருக்கும். வெயில் அதிகத்தின் காரணமாக அதில் இருக்கக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த ஈரப்பதம், அதாவது நீராவி, மாலை இரவிலே கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி தெற்கு காற்றுக்கு மேற்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி காற்று குவிதலால் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்பதுதான் வரக்கூடிய வானிலை மாற்றம். ஆகவே மழை உறுதி ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். தினசரி உங்களுக்கு பெய்யும் என்று சொல்ல முடியாது. சில இடங்களிலே வாரத்தில் 7 நாளும் பெய்யும், சில இடங்கள் வாரத்துக்கு 6 நாள் பெய்யும். குறைந்தபட்சம் ஒரு நாளாவது உங்களுக்கு பெய்யும். அதுவரை பொறுமை காத்திருக்க வேண்டும். விரக்தி அடைந்து விட கூடாது. காரணம், கண்டிப்பாக பொழியும் என்று உறுதிப்பட்டு தெரிவித்திருக்கிறேன். 10ஆம் தேதி வரை பொறுமையாக இருக்க வேண்டும். தென்மேற்கு பருவமழை பெய்த காரணத்தினால்தான் கடந்த 2 மாதமாக சரியான வெப்பச்சலன மழை இல்லை. தென்மேற்கு பருவமழை பெய்ததற்கான சாட்சி அணைகள் நிரம்பி இருக்கிறது. மேட்டூர் நிரம்பி இருக்கிறது. 120 அடி கொள்ளளவில் இருக்கிறது. உபரி நீர் வரத்து அப்படியே திறக்கப்படுகிறது. பவானி சாகர் இன்று 2 நாளில் நிரம்ப போகிறது. நீலகிரி மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்பட்ட மழை இன்றைக்கு அதிகமாக இருக்கும் என்றும் கொட்டி கொண்டிருக்கிறது. இப்பொழுது வரை காலையிலிருந்து 12 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நாளை காலைக்குள் 24 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு நீலகிரி மாவட்டத்திற்கு அவலாஞ்சில கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வால்பாறையிலும் 15 20 சென்டிமீட்டர் நாளை அதிகாலைக்குள் கிடைக்கும். இப்படி அணைகள் எல்லாம் நிரம்பி இருக்கிறது. பவானி சாகருக்கு நாளை பில்லூர் அணை திறக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது நாளை அதிகாலையில். ஆகவே கூடுதல் நீர் பவானி சாகருக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. PAP அணையெல்லாம் திறக்கப்பட்டிருக்கிறது, அங்கிருந்தும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து தென் மாவட்ட அணைகளும் நிரம்பி இருக்கிறது. அடவி நாயனார் அணை கோயில் நிரம்பி இருக்கு, குண்டாறு நிரம்பி வழிகிறது. எல்லா அணையும் நிரம்பி இருக்கிற காரணத்தினால இன்னும் நிரம்பாத அணைகளும் நிரம்பும். ஆகவே தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே பெய்து வலுத்த மழையாக அணைகளை நிரப்பி இருக்கிறது. இதனால்தான் வெப்பச்சலன இடிமழை பொழிவு ஜூன் ஜூலையில் நமக்கு தீவிரம் குறைந்திருந்தது. ஆனால் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவு கிடைக்கும். இது கடலோரமும் கிடைக்கும், உப்பள பகுதிகளுக்கும் கிடைக்கும். செங்கல் சூளை பணிகளுக்கு பகலிலே நீங்கள் செங்கல் கட் பண்ணலாம், ஆனால் தீயிடுவதற்கு சாதகமான வாய்ப்பு உறுதியாக மழை இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் 2 நாட்களுக்கு தீவிரம் குறைந்திருக்கும். வரக்கூடிய 29இலிருந்து கண்டிப்பாக மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கும். இன்றிலிருந்து ஒரு 2-3 நாட்களுக்கு ஒதுக்குதலுடன் மழை இருக்கும். 2 நாட்களுக்கு தீயிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் 30ஆம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு கண்டிப்பாக பரவலாகிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக உங்களுக்கு எந்த நாளில் மழை பெய்யும் எந்த நாளில் பெய்யாது என்று சொல்லும் அளவிற்கு உறுதிபட சொல்ல முடியாது. ஆனால் அன்றைக்கு அன்றைக்கு சொல்லலாம், இப்பொழுதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் மழைப்பொழிவு தினசரி ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த அறிக்கையை பார்த்து அறுவடை விவசாயிகள் அச்சப்படக்கூடாது. பகலிலே மழை இருக்காது, மாலை இரவு 1 மணி நேரம் அரை மணி நேரம் மழை தான். அது இடி மின்னலுடன் லேசான காற்றுடன், காற்றுனா வாழை விவசாயிகள் அச்சப்படக்கூடாது. மேற்கு திசையிலிருந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று மழையாக இறங்கும் பொழுது அடுத்த ஊருக்கு மழை பெய்யும், மழை நகரும் பொழுது ஒரு காற்றோட முதல்ல மழைப்பொழிவு தொடங்கும். முதல்ல காற்று, பிறகு மேகம் வரும், பிறகு மழை வரும். இப்படிப்பட்ட மழையை நீங்கள் அனுபவித்தீர்கள், அந்த மழை தான். ஆகவே ஏதோ புயல் காற்று என்று நினைத்து விடக்கூடாது. மழைக்கு முன் வரக்கூடிய காற்று, மழை பெய்ய தொடங்கியதும் அந்த காற்று நின்றுவிடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு மாலை இரவு மழைப்பொழிவு ஆகஸ்ட் முதல் வாரத்தில் 10ஆம் தேதி வரை இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.